பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. இன்றைக்கு பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் பார்க்க போகிற தலைப்பு வெண்கல சர்ப்பம். இதை குறித்து நாம் எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பதுமான வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வெண்கல சர்ப்பத்தை குறித்து பலவிதமான குழப்பங்கள் இருக்கிறது. சர்ப்பம் எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக முடியும் என்று சொல்லி பலர் பலவிதமான கேள்விகளை கேட்பதை நாம் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு இது எப்படியா இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆஹ் ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் கானானுக்கு பயணப்படும் பொழுது, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும் பொழுது அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு அவர்களுக்குள்ளே கொல்லிவாய் சர்ப்பங்களை அனுப்புகிறார். அது அவர் அவர்களை கடிக்கிறது. அப்பொழுது மீண்டுமாக தங்கள் தவறை உணர்ந்து மோசேடத்துல வந்து, ஐயா, நாங்க முறுமுறுத்ததுனால நாங்க கர்த்தருக்கு உமக்கு நாங்க கர்த்தருக்கு விரோதமாக நாங்க பாவம் செஞ்சோம் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிடும் பொழுது ஜனங்க ஜனங்களுக்காக மோசே அவர் கர்த்தரிடத்திலே மன்றாடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து உண்டாக்கி அதை மரத்திலே மாட்டி நீ வை, அதை நோக்கி பார்க்கிறவர்கள், அதான் அந்த சர்ப்பத்தை, கொல்லிவாய் சர்ப்பம் யாரை கடிக்கிறதோ அவர்கள் உன்னால் செய்யப்பட்டிருக்கிற அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும்போது அவர்கள் பிழைத்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல இந்த கொல்லிவாய் சர்ப்பங்கள் யாரையெல்லாம் கடிக்கிறதோ அவர்கள் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அதை அவர்கள் அவர்கள் பிழைத்துக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இது நடந்த சம்பவம். இது எப்படியாக இயேசுவுக்கு அடையாளமா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அன்பார்ந்த பிள்ளைகள், சர்ப்பம் என்று சொன்னால் ரெண்டு விஷயங்களை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஒன்று, பாவத்தினுடைய மூலாதாரமே இந்த சர்ப்பம் தான். நமக்கு தெரியும், ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது இந்த சர்ப்பம் தான். அப்போ இந்த சர்ப்பம் அல்ல, சர்ப்பத்தின் வடிவத்தில் இருந்ததான பிசாசு. அப்ப இந்த சர்ப்பம் பிசாசுக்கு அடையாளமா இருக்குது. அப்போ அன்பார்ந்த பிள்ளைகளை, இவர்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அது எது அடையாளமா இருக்குன்னு சொன்னால், அவர்களை வஞ்சித்த, அவர்கள் வாழ்க்கையில தீமையை கொண்டு வந்து கொண்டிருந்ததான பிசாசுக்கு அடையாளமாக அந்த அந்த வெண்கல சர்ப்பம் இருக்குது. இரண்டாவதாக, அந்த சர்ப்பம் இவர்கள் பாவத்தின் விளைவிற்கு அடையாளமா இருக்குது. நாம செஞ்ச அந்த பாவத்தின் விளைவுதான் நாம் இந்த சர்ப்பங்களாலே நாம் கடி கடிபடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் உணர்ந்தார்கள். அப்ப அந்த சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயம் அவர்களுக்கு தெரிந்தது. என்னவென்று சொன்னால், நம்முடைய நமக்கு தண்டனை கொடுக்கிறதான பாவம் அந்த இடத்துல உயிரில்லாத நிலையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது அந்த மரத்துல என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை அவர் நிக்கோதேமுவுக்கு அவர் விலங்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, சர்ப்பமானது மோசையினாலே வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாதபடிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதன் பின்புதான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவா அன்பு கூர்ந்தான் சொல்லி. அன்பார்ந்த பிள்ளைகள், அந்த வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த இடத்திற்கு அவர் தொடர்பு படுத்துகிறார் பாருங்க. தன்னுடைய சிலுவை மரணத்தோடு ஆண்டவராகிய இயேசு அதை தொடர்பு படுத்துகிறார். அந்த சர்ப்பம் பிசாசுக்கும் பாவத்துக்கும் அடையாளமா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வஞ்சித்துக் கொண்டிருந்ததான பிசாசு, நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருந்ததான பாவம், இவை இரண்டுமே அந்த இடத்திலே கல்வாரி சிலுவையிலே அவைகள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தான் இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படியாக வனாந்திரத்திலே இந்த வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டதோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பான தேவனுடைய பிள்ளை கல்வாரி சிலுவையிலே நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கி கொண்டிருந்ததான அந்த பிசாசின் கிரியைகளை, நம்முடைய வாழ்க்கையில நம் ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருந்ததான பாவத்தை ரெண்டையுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் பரிகரித்தார், அவர் அழித்து போட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாவத்தை, உன் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருந்த பிசாசை நான் அழித்து போட்டேன் மகனே, நீ எனக்கு என்ன செய்வாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் என்ன செய்ய முடியுங்க? அவர் செய்த நன்மைகளுக்கு நீங்களும் நானும் என்ன செய்ய முடியும்? நம்முடைய வாழ்க்கையில இருதயத்தில் அவருக்கு இடத்தை கொடுப்பதை தவிர அவர் ஒன்றுமே செய்ய முடியாது. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, அந்த வெண்கல சர்ப்பம் எப்படியாக மோசையினால் ஆண்டவரே உயர்த்தப்பட்டது, அது போல ஆண்டவரே அப்பா எங்கள் வாழ்க்கையிலே தகப்பன் ஆண்டவரே கிரியை செய்து கொண்டிருந்ததான பிசாசின் கிரியைகள், எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருந்த பாவங்கள் ஆண்டவர் ரெண்டையுமே கல்வாரி சிலுவையிலே நீர் பரிகரித்தீர், நீர் அதை அழித்து அழித்து போட்டீர். எங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு தடையா இருந்த ஆண்டவர் ரெண்டு காரியங்கள் நீக்கி போட்டு எங்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவரே உமக்கு எங்கள் இருதயத்தை முழு உள்ளத்தோடு ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை நீர் ஆளுகை செய்வீராக. இனி பாவமோ பிசாசோ ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.